ஓம் சாந்தி சிஸ்டர். இன்னைக்கான கொஸ்டின் சிஸ்டர், உலகத்தையே தூய்மையாக்க தெரிஞ்ச உங்களுக்கு இந்த உணவை தூய்மையாக்க தெரியாதா அப்படின்னு முரளியில கேட்டிருக்காரு. இதற்கான விளக்கம் என்ன சிஸ்டர்?
இப்போ குழந்தைகள் யார் கூட இருக்கும்? சர்வ சக்திவான் கூட இருக்கும். பாபா சொல்றாங்க, அசம்பவம், அசாத்தியம், அசாதாரணம் அப்படின்ற வார்த்தையெல்லாம் சங்கம யுகத்துல கிடையாதுன்றார். அசாத்தியம் இது, இதெல்லாம் செய்யவே முடியாது. இது அசாதாரணம் அப்படின்னா என்ன? ரொம்ப கஷ்டமானது. அசம்பவம் அப்படின்னா இது நடக்க முடியாது, இது நடக்கவே நடக்காது இதெல்லாம். அந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது சங்கம யுகத்துலன்னு பாபா அடிச்சு சொல்றார். ஏன்னு சொன்னா நீங்க யார் கூட இருக்கிறீங்க? அடிக்கடி மறந்து போறீங்களா? சுயம் பகவான் கூட இருக்கிறீங்க, சர்வ சக்திவான் கூட இருக்கிறீங்க, ஆல்மைட்டி அத்தாரிட்டி கூட இருந்துக்கிட்டு உங்களுக்கு எதுவுமே அசாத்தியம், அசம்பவம், அசாதாரணம் அப்படிலாம் கிடையாது. எல்லாமே சம்பவம் தான், எல்லாமே சாதாரணம் தான். அதனால உங்களுடைய அந்த ஒரு நம்பிக்கை, உங்களுடைய முயற்சி, இதனுடைய பலன்தான் சாதாரணமாகிறது, எல்லாமே சம்பவமாகிறது. நீங்க தேக அபிமானத்துல சாதாரண மனித ஆத்மாக்களை போல சிந்திச்சீங்கன்னா எல்லாமே அசம்பவம் தான். இப்போ நீங்க கலியுக இறுதியில தமோ பிரதானமா அசுரர்களா இருந்த நீங்க உங்க முயற்சியால சத்துவ பிரதானமான தேவதைகளை உருவாக்க முடியுது. உங்களுக்கு நரகத்தை சொர்க்கமாக்க முடியுது, ராவண ராஜ்யத்தை ராமராஜ்யமா மாற்ற முடியுது, வேஷ்யாலயத்தை சிவாலயமா மாற்ற முடியும் உங்களால. அந்த நிலைமையில பாபா கொண்டு வந்து வச்சிருக்கிறார். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் சாதாரண விஷயமா? இதெல்லாம் நரகம் சொர்க்கமா மாத்துறவங்க இவங்க தான் அப்படின்னா அது இவங்களால தான் முடியுது அப்படின்னு பாபா சொல்றாருன்னா அது சாதாரண விஷயம் இல்லை இல்லையா? ஆனா சாதாரணமா தானே நடந்துகிட்டு இருக்கு. அப்படி உலகத்தையே மாற்ற முடியும் உங்களுடைய தவ வலிமையால், தூய்மையான விருத்தியால், உங்களால் உருவாகிற வாயுமண்டலத்தால், உங்களுடைய தன் மன் தன் மனசா வாச்சா கர்மனா யதாசக்தி, அந்த சிறு விரல் பாபா சொல்றார் இல்லையா, உங்களுடைய சிறு விரல் உதவி, அந்த சிறு விரல் உதவி மூலமாக இந்த உலகத்தையே மாற்ற முடியும் உங்களால் அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த உணவின் சிஸ்டத்தை மாற்ற முடியாதா? இந்த சின்ன சின்ன வேலைகளை எனக்கு முடியாது பாபா அப்படிலாம் சொல்றீங்க இல்லையா? இப்போ நான் வெளியூர் போகிறேன், எனக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னா உறுதி இருந்தால் எதுவுமே நடக்கும். பாபா சொல்றாரு, நம்பிக்கையும் தைரியமும் இருக்கிற குழந்தைக்கு அசம்பவம் கிடையாதுன்றார். திடீர்னு நான் ஒரு மாதம் வெளியே போகணும், எந்த ப்ரிப்பரேஷனும் கிடையாது. அது என்னுடைய பாரத்தை நான் சுமக்க வேண்டாம். அதாவது நமக்கு முன்னாடியே தெரியும், ஒரு வேளை இப்போ நாம் ஒரு வாரம் எங்கேயோ வெளியே போக போகிறோம், அதுக்கு நாம் ஏற்பாடு பண்ணிக்கணும். அது நமக்கு எல்லாத்தையுமே பாபாவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறதுன்னு இல்லை. நம்ம லௌகீக அல்லது ஸ்தூல விவகாரங்களை எல்லாம் பாபாவுக்கு பாரம் ஏற்றுறதுன்றது அது ஏற்புடையது கிடையாது. அதெல்லாம் நாம தான் நிர்வாகம் பண்ணிக்கணும். நமக்கு இப்போ ஒரு வாரம் போகிறோம், அது இப்போ ஒரு வாரம் நமக்கு வெளியே உணவு சாப்பிட முடியாது, அதுக்கு என்ன செய்யலாம், அதுக்கு ஏற்பாடுகளை நாம் செய்துக்கலாம். இல்லை நான் வந்து வெளியூரில் வேலை நிமித்தமாக அலைய வேண்டியிருக்கு, போக வேண்டியிருக்கு, வர வேண்டியிருக்கு அப்படின்னா நான் அங்கே ஹோட்டலில் சாப்பிட முடியாது, நான் தூய்மையான உணவைத்தான் சாப்பிடணும்னா அந்த அக்கறை இருந்தால், அந்த ஆர்வம் இருந்தால், தந்தையின் வார்த்தைக்கு நான் வந்து அந்த மாதிரி உலகத்தையே மாற்ற முடியுன்ற உங்களுக்கு உங்கள் உணவை தயார்படுத்திக்க முடியாதான்னு கேட்குறேன். அதுக்காக ஒரு அரை மணி நேரம் சிரத்தை எடுக்கணும். ஏதோ காலையில் எழுந்து கற்றுக்கணும், சமையல் எப்படின்னு கற்றுக்கணும், செய்து ஏதோ வச்சுக்கணும், எடுத்துகிட்டு போகணும். அப்படி தான் வாழ்நாள் முழுவதும் வாழணுமான்னா அந்த வேலையை மாற்றிக்கலாம், இல்லை வேறு ஏற்பாடுகளை செய்யலாம். பாபா ஏதாவது ஒரு எனக்கு ஒரு சொல்யூஷன் கொடுங்க, எனக்கு புரியலன்னு அந்த பாரத்தை வேணா பாபாவுக்கு கொடுக்கலாம். அப்போ பாபா அதுக்கான ஒரு உதவியை செய்வார். அதன்படி நம்ம தூய்மையாக வாழ முயற்சிக்கலாம். எனக்கு நான் தூய்மையாக முழுவதுமாக வாழணுன்ற உறுதி எனக்கு வேணும். பாபா சொல்கிறதை அப்படியே நான் செய்தாகணுன்ற அந்த ஒரு உற்சாகம் எனக்கு இருக்கணும். பாபா இருக்காரு, நான் சரியாகவே நடப்பேன், நடக்கணும், அந்த தைரியம் சுயத்துக்கு இருக்கணும். அப்படி தைரியம் இல்லாதவர்கள், அந்த ஈடுபாடு குறைவானவர்கள், இப்போ நான் என்ன பண்ணுறது, இப்போ வெளியே போனேன், பசிக்குது, சாப்பிட்டு தானே ஆகணும், பாபா என்ன பண்ணுறது, அப்படி லேசாக போகிறவங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அந்த உறுதி, நான் நம்பர் 1ல் வரணும்னா முழுமையாக நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு, இப்போ ஏழ்மையில் இருக்காங்க, கணவனை இழந்திருப்பாங்க, குழந்தைங்கள்லாம் இருக்கும், நான் என்ன பண்ணுறது, ஹஸ்பண்ட் போயிட்டாரு, குழந்தைங்க இருக்காங்க, அவங்க எப்படியோ வளர்ந்துப்பாங்க, எனக்கு என்ன வந்ததுன்னு எந்த தாயும் இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ கஷ்டப்படுறாங்க இல்லையா அவங்க. அந்த குழந்தைகளை வளர்க்க ராத்திரி வேலைக்கு போவாங்க, ஏதோ ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணுவாங்க, பகலெல்லாம் ராத்திரியெல்லாம் உழைப்பாங்க, எப்படியோ கொண்டு வந்து குழந்தைங்களை வளர்க்குறாங்க இல்லையா சிரமப்பட்டு. அப்போ உலக வாழ்க்கையே நாம் இல்லை ஒன்றுன்னு நிறுத்திடுறோமாங்க, செய்து முடிக்கிறோம் இல்லையா? ஒரு ஒரு உயிர் ஊசலாடுதுன்னு இங்கேயும் அங்கேயும் மழை பெய்யுது, அதுக்காக மழை எல்லாம் நிற்கிட்டோம், அப்புறம் ஒருத்தர் ஹார்ட்டு வலியில் துடிக்கிறாங்கன்னா இல்லை மழை வருது, மழை நின்ன அப்புறம் போகலான்லாம் இருப்பாங்களா? மழையை பொருட்படுத்தாமல் எடுத்துக்கிட்டு ஓடுறாங்கல்ல, சிரமப்படுறாங்களா இல்லையா? அப்போ ஒன்று நடக்கணும், ஒன்று ஆகணும், இது ஆகணுன்ற அந்த ஒரு ஈடுபாடு இருக்கும்போது, அந்த ஒரு முயற்சி அதிகமாக இருக்கும்போது அவங்க கண்டிப்பாக செய்கிறாங்க, சிரமத்தை எல்லாம் பார்க்கறது இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த தூய்மையான உணவை நான் பிராமண ஆத்மா உணவின் மூலமாக மனதின் நிலை மாற்றப்படுதுன்னு தெரிஞ்சிருக்கும் போது ஏதோ கிடைச்சதா சாப்பிட்றேன், கிடைக்கலையா என்ன கிடைக்குதோ நான் என்ன பண்ணுறது பாபான்னு சொன்னேன், அது அந்த ஆத்மாவின் உறுதித்தன்மை குறைவாக இருக்குன்னு அர்த்தம், அதற்கே ஈடுபாடு இல்லைன்னு அர்த்தம்.
எல்லாம் வெறும் ஞானம் புத்தியில் இருக்கு, ஆனால் நடைமுறையில கொண்டு வர அளவுக்கு சாகசம் இல்லை. அந்த பரமாத்மா தந்தையின் வார்த்தைகளுக்கு அந்த உரிய ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நம்ம இல்லைன்றது தான் அங்கே தெரியுது. இதெல்லாம் செஞ்சுக்க முடியாதா? உலகத்தையே மாற்ற முடிகிற உங்களுக்கு, உங்கள் அசுர வாழ்க்கையை முடித்து தேவ வாழ்க்கையை கொண்டு வர முடிந்த உங்களுக்கு, ராவண ராஜ்யத்தையே அழிக்க முடிகிற உங்களுக்கு இந்த உணவை உருவாக்கிக்க முடியாதான்னு கேட்குறார் பாபா. இந்த ஸ்ரீமத்தை கடைபிடிக்க முடியாதா உங்களுக்கு? நான் செஞ்சே ஆகணும்னு இருந்தால் பாபா உதவி செய்கிறேன்றார். எந்த குழந்தைகளுக்கு தைரியம் இருக்கோ அங்கே உதவி கண்டிப்பாக உண்டுன்றார். அது எந்த உதவி வேணுனாலும் சரி, ஸ்ரீமத் படி வாழற வாழ்க்கைக்கு உதவி. ஆனால் எனக்கு தைரியம் இருக்கணும், எனக்கு நம்பிக்கை இருக்கணும், எனக்கு உறுதி இருக்கணும், எனக்கு ஆர்வம் இருக்கணும், ஈடுபாடு இருக்கணும். அப்போ பாபா கண்டிப்பாக இந்த மாதிரி குழந்தைக்கு பிரச்சனை இருக்குது பாபா எனக்குன்னு சொல்லும்போது அங்கே உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏதோ ஒரு மாற்று வழி கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இவங்களே டீலாக பண்ணா இருந்தால், இவங்களே லூஸாக விட்டாங்கன்னா அங்கே உதவி கிடைக்காது. இவங்களே முடிஞ்சால் முடிகிறதெல்லாம் ஸ்ரீமத் பண்ணுற, முடியாததெல்லாம் விட்டுடுறாங்கன்னா அதுக்கு பாபா எல்லாம் முயற்சி எடுக்க மாட்டார் இல்லையா? அதனால் இதெல்லாம் முடியும்னு சொல்கிற நீங்கள் இது முடியாத, அப்போ என்ன பண்ணணும்? காலையில் இப்போ வந்து ஒரு ட்ராவல், ஒரு சகோதரர் கூட ஒரு முறை சொன்னார் என்கிட்ட. அவர் வந்து ட்ராவலில் இருக்கார், அந்த கார் ஓட்டுற அந்த காரியம் பண்ணுறாரு. காலையில் எழுந்து போகணும், நள்ளிரவு ஆகும் ரிட்டன் வர்றது. அப்போது பிரயாணிங்க வருவாங்க, அவங்க ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க சில நேரங்களில், அதுதான் சாப்பிடணும், நான் என்ன பண்ணட்டும் அப்படிலாம் ஒரு முறை சொன்னார். அப்போது பாபாவனுடைய எப்போ எழுந்துக்கிறீங்க? நான் 4 மணிக்கு எழுந்துக்கிறேன். நமக்கு ஸ்ரத்தை இருந்ததுன்னா 3 மணிக்கு எழுந்து நமக்கான சாப்பாடை நம்ம செய்துக்கணும். செய்து நாம் அதை எடுத்துகிட்டு போகலாம். டெய்லி நம்மளுடைய பசி நேரத்தில் சாப்பிடலாம். இல்லை தினம் ஒரு வேளை பழம் சாப்பிட்றத நம்ம பழக்கப்படுத்திக்கலாம். எங்கே வேணாலும் போகிற எல்லா ஊர்லேயும் பழங்கள் இருக்கும் இல்லையா? ஒரு வேளை கிடைக்காத நேரத்தில் பழத்தை சாப்பிட்டுக்கிறேன், இல்லை வீட்டுக்கு வந்து நைட்டு சமைச்சி நைட்டுக்கும் சாப்பிட்டுக்கிறேன், காலையிலையும் சாப்பிட்டுக்கிறேன், மத்தியானம் பழம் சாப்பிட்டுக்கிறேன். அப்படி பண்ணிக்கலாம் இல்லையா? ஏதோ ஒரு வழி கண்டிப்பாக இருக்கு இல்லையா? பூட்டை உருவாக்குனவன் சாவியும் கூட தானே உருவாக்குறான். வெறுமையாக பூட்டு மட்டுமா உருவாக்குறாங்க? பூட்டுக்கான சாவியும் கூடவே இருக்கு இல்லையா? அதனால் பூட்டு பார்த்து பயப்பட மாட்டாங்க சாவி வச்சிருக்கிறவங்க. அதை தான் பாபா சொல்கிறார், உன்னுடைய உறுதி, உன்னுடைய ஆர்வம் அது சம்மந்தப்பட்டது. இங்கே நடக்காதது, ஆகாதது, முடியாதது அந்த வார்த்தையே கிடையாதுன்றார். அப்பிராப்தின்ற வார்த்தையே பிராமணனுடைய டிக்ஷனரியில் கிடையாதுன்றார் பாபா. தந்தையின் உதவி எப்பவுமே குழந்தைகளுக்கு, எந்த சுச்சுவேஷனில் இருக்கிற குழந்தைக்கும் தந்தையின் உதவி இருக்குது. அது எந்த ரீதியில் நீங்கள் இருந்து எந்த ரீதியில் தைரியத்தை வச்சு நீங்கள் நடக்கிறீங்களோ அதற்கான உதவி கண்டிப்பாக இருக்குன்னு. இல்லைன்னா பல ஆயிரம் பிராமண குழந்தைகள் பந்தனங்களில் இருக்கிறவங்க எப்படி தூய்மையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க முடியும்? அன்னைக்கு எல்லாருக்குமே எல்லாமே சாதாரணமாக சகஜமாக கிடைச்சாதான் வாழ்க்கையை வாழ முடியும்லாம் கிடையாது.
ஆதியில யக்ஞத்துல பார்த்தா எல்லாமே பெரிய ராயல் ஃபேமிலியிலிருந்து வந்தவங்க. இதுதான் வெறும் நீர் மோர் தான் கிடைக்கும். அது எண்ணெய் இல்லாத நெய் இல்லாத வெறும் காய்ந்த ரொட்டி தான் கிடைக்கும். அவங்களுக்கு மருந்து வசதிகள் கூட இல்லை, கீழே விரிப்பு கூட கிடையாது படுக்கிறதுக்கு, தரையிலேயே படுத்துக்கிட்டு அப்படியே தூங்க வேண்டியதுதான். அந்த மாதிரியான பரீட்சைகள் வரும்போதெல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க, நாம சிவசக்திகள், நாம இந்த ராவணனையே அழிக்க முடியவர்கள் இந்த பிரகிருத்தினுடைய இந்த குளிரையோ வெப்பத்தையோ தாங்க முடியாதா, அப்படியெல்லாம் அவங்களுக்கு அவங்களே செல்ஃப் பூஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ பாபா எந்த நிலைமை கொண்டு வந்தார் மகாரதிகளை. நம்ம பார்க்குறோம் இல்லையா, மகாரதிகள் எவ்வளோ வந்து ஒரு நல்ல ரிச்சான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததும் நாம் பார்க்குறோம் இல்லையா. அவர்களுக்கு காட்டேஜ் என்ன, அவங்களுக்கு கார் வசதி என்ன, ஹெலிகாப்டர் மூலமாக அவங்க போகிறது என்ன, விமானத்தில் பயணம் பண்ணுறது என்ன, அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ராயல் லைஃப் கூட அவங்க பார்த்தாங்க இல்லையா அவங்க வளர்ந்த பிறகு. ஆனால் ஏழ்மையை, யக்ஞத்தினுடைய ஏழ்மைக்கும் அவங்க கட்டுப்பட்டாங்க, உடன்பட்டாங்க. அதனால அவர்களுடைய கஷ்டங்களை பாபா நீக்கிறதும் நாம் பார்த்துருக்கோம் இல்லையா. நிறைய பிகேக்கள் வாழ்க்கையில அனுபவங்களாக இதை சொல்கிறாங்க இல்லையா. ஒரு காலத்தில் ரொம்ப சிரமமாக இருந்தது வாழ்க்கை, ஆனால் உறுதியாக இருந்தோம், பாபா எங்களை நல்ல நிலைமை கொண்டு வந்துட்டாருன்னு. இதுதான் தந்தையினுடைய உதவி. அதனால தந்தை உதவி அவராக செய்யட்டும்னு கிடையாது, நான் முயற்சி செய்வேன் ஸ்ரீமத் படி, அப்பொழுது தந்தை உதவி கிடைக்கின்ற நம்பிக்கை. ஏக்கு பல் ஏக்கு பரோசா, ஒருவருடைய பலத்தால் நடக்கணும், ஒருவருடைய நம்பிக்கையிலே வாழணுன்றது கொள்கையாக இருக்கிறவங்களுக்கு இந்த உணவு இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது நீங்கிடும்ன்றது தான் பாபா சொல்கிறாங்க. ஓம் சாந்தி.